வணக்கம் வன்னியர் உறவுகளே, இது ஒரு சத்திரிய குல வன்னியர்கள் சமூக விழிப்புணர்வு காணொலி. எம் டி படையாச்சி வழங்கும் அரசியல் வழிகாட்டி. தேவலோகத்து மரம், தமிழ்நாடு மாநில மரம் பனைமரம். பனைமரம் என்று அழைத்தாலும் இது ஒரு புல்வகை மரமாகும். பனை தமிழ்நாட்டின் மாநில மரமாகும். பனைமரம் நூறு வருடத்திற்கு மேல் வாழும் மரம். முப்பத்தி ஆறு முதல் நாற்பத்தி இரண்டு மீட்டர் உயரம் வளரக்கூடிய பனைமரம். பனைமரத்தின் உண்மையான பெயர் இது புல் மரம். தொல்காப்பியத்தில் பனையை பற்றிய பல பாடல்கள் உள்ளன. பல வகையாக பயன்களை தருவதால் இதை தேவலோகத்து மரம் என தொன்மங்கள் கூறுகிறது. பனைமரத்தில் முப்பத்தி நாலு வகைகள் உள்ளன. இதன் தாயகம் ஆப்பிரிக்கா. ஆசிய நாடுகளில் India, Ilangai, Malaysia, Indonesia, Myanmar, Thailand, Vietnam, China, Congo போன்ற மேற்காப்பிரிக்க நாடுகளில் காணப்படுகின்றன. பனைமரம் இந்தியாவில் பத்து புள்ளி இரண்டு கோடி மரங்கள் உள்ளன. அதுவும் தமிழ்நாட்டில் ஐந்து புள்ளி ஆறு கோடி பனை மரங்கள் உள்ளன. அதில் ஐம்பது சதவீதத்திற்கு மேல் தென்காசி, நெல்லை, தூத்துக்குடி, ராமநாதபுரம் போன்ற மாவட்டங்களில் அடர்த்தியாக உள்ளன. சேலம், நாமக்கல், சென்னை, சிவகங்கை, செங்கற்பட்டு மாவட்டங்களில் மிதமாக அளவு உள்ளன. இதர மாவட்டங்களில் முப்பது லட்சத்திற்கு மேல் பனைமரங்கள் உள்ளன. பனை பொருட்கள் ஏற்றுமதி மூலம் இந்திய அரசுக்கு இருநூறு கோடி ரூபாய் முதல் நானூறு கோடி ரூபாய் வரை லாபம் கிடைக்கிறது. உலக நாடுகள் America, Australia, Japan, German, Britain, Italy, Belgium, France போன்ற நாடுகள் பனை உற்பத்தி பொருட்களை விரும்பி வாங்குகிறார்கள். விவசாயம், கைத்தறிக்கு அடுத்த பனைத்தொழில் வேலைவாய்ப்புகள் அதிகம் கிடைக்கிறது. தமிழ்நாட்டில் மட்டும் பத்து லட்சம் பேருக்கு மேல் வேலைவாய்ப்பு வழங்குகிறது பனைமரம். பனை எனும் தேவலோக மரம். பண்டைய காலத்தில் இதை ஆயுதமாகவும் பயன்படுத்தியுள்ளார்கள். ஆதிகால ஆதி மனிதர்கள் பனையை நேசிக்கும் வம்சம்தான் இந்த நாடார் சமூகம். ஒரு நாளைக்கு முப்பது முதல் நாற்பது மரம் ஏறி இறங்கும் வழியை கேட்டு பாருங்கள், வேர்வையின் மணம் இருக்கும். பனைமரம் காலநிலை ஏப்ரல் முதல் ஆகஸ்ட் ஒரு பிரிவும், ஆகஸ்ட் முதல் மார்ச் வரை மற்றொரு பிரிவும், ஏப்ரல் முதல் அக்டோபர் வரை மற்றொரு பிரிவும் மாறுபட்ட நிலை காணப்படுகிறது.
முப்பத்தி ஆறு முதல் நாற்பத்தி இரண்டு மீட்டர் உயரம் வரை உள்ளது பனைமரம். பனை தொழிலில் எண்பது சதவீதத்திற்கு மேல் பனை தொழிலாளர்கள் வறுமை கோட்டிற்கு கீழ்தான் வாழ்கிறார்கள். ஒரு பனை தொழிலாளி பதினைந்து முதல் பதினாறு மணி நேரம் வேலை செய்தால் ஒரு குடும்பத்தை நடத்த முடியும். பனை மரத்தின் வகைகள்: ஆண் பனை, பெண் பனை, கூந்தப்பனை, தாலிப்பனை, குமுதிப்பனை, சாற்றுப்பனை, ஈச்சம்பனை, ஈழப்பனை, சீமைப்பனை, ஆதம்பனை, திப்பிலிப்பனை, உடராற்பனை, கிச்சிலிப்பனை, குடைப்பனை, இளம்பனை, கூரைப்பனை, இடுக்குப்பனை, தாதம்பனை, காந்தம்பனை, பாக்குப்பனை, ஈரம்பனை, சீனப்பனை, குண்டுப்பனை, ஆலம்பனை, கொண்டையப்பனை, எருளிப்பனை, ஏசறுபனை, காட்டுப்பனை, கதலிப்பனை, வலியப்பனை, வாதப்பனை, அழகுப்பனை, நிலப்பனை, சணம்பனை போன்றவைகள் கூறலாம். பனஞ்சாறு உடல் நலம் தரும் நீரகம். இதில் கொழுப்பு, புரதம், கனிமங்கள், உயிர்ச்சத்துக்கள், இரும்பு, ஏரியம், சுண்ணாம்பு, கரிநீரகி ஆகியன உள்ளன. இது சத்துள்ளது, எளிதில் செரிக்கக்கூடியது. இது எலும்புருக்கி நோயை குணப்படுத்தும் தன்மையுடையது என்றும் ஈரல் நோய்க்கு ஏற்ற மருந்தென்றும் கருதப்படுகிறது. இருபத்தைந்து சதவீதம் குறையாத பதநீர் நேரடியாக நுகரப்படுகிறது. மீதமுள்ளவை வெல்லம் தயாரிக்க பயன்படுத்தப்படுகின்றன. அலங்கார பொருட்கள்: பனைமட்டை, வேலி அடைத்தல், நார்ப்பொருட்கள், தட்டிகள் பின்னல். விவசாய பயன்பாட்டு பொருட்கள்: கிணற்றுப்பட்டை, எரு, தூளா போன்றவைகள். வேறு பயன்பாடுகள்: கங்கு மட்டை, துன்பு பொருட்கள், விறகு, மரம், கட்டிடப் பொருட்கள், தளபாடங்கள், பனம் விதை, எரிபொருள், பனம் சவார்க்கரம். வீட்டு பயன்பாட்டு பொருட்கள்: பனையோலை, அலங்கார பொருட்கள், பனையோலை கைத்தொழில், பெட்டி, நீற்றுப்பெட்டி, கடகம், பனைப்பாய், கூரை வேய்தல், வேலி அடைத்தல், உமல், விசிறி போன்றவைகளை கூறலாம். உணவுப் பொருட்கள். பனைவெல்லங்களில் ஒன்று மேற்புற தோற்றம், ஒன்று அடிப்புற தோற்றம். அடுத்து நுங்கு, பனம்பழம். அடுத்தது பானாட்டு, அதாவது பனை பிளஸ் ஆட்டு, பனம்பழத்தை பிழிந்து எடுத்து உலர வைத்து செய்யப்படும் பொருள். பானி பானாட்டு, பனங்காய் பணியாரம், கல்லு, பனங்கல்லு, பனஞ்சாராயம், வினிகர், பதநீர், பனங்கட்டி, கருப்பட்டி, பனைவெல்லம், சில்லு கருப்பட்டி, பனங்கற்கண்டு, பனஞ்சீனி, பனைவெல்லம், பனங்கிழங்கு, ஒடியல், ஒடியல் புட்டு, ஒடியல் கூழ், புழுங்கொடியல், உதிர்ந்த ஓலை, விலங்கு உணவு, குருத்து உணவு பொருட்கள் போன்றவைகளை கூறலாம்.
பனையிலிருந்து உணவுப் பொருட்கள் தயாரிக்கப்படுகின்றன. இவற்றில் மனிதர்களின் உணவும் விலங்குகளின் உணவும் அடங்கும். உணவுப் பொருட்கள் மட்டுமல்லாது கட்டிடப் பொருட்கள், அலங்கார பொருட்கள், வீட்டு உபயோகப் பொருட்கள் என பல பொருட்கள் பனையிலிருந்து தயாரிக்கப்படுகின்றன. தென்னை மரங்களைப் போலவே உச்சி முதல் அடிவரை பனை மரங்கள் மனித குலத்திற்கு நன்மை பயக்குகின்றன. பனை மரங்கள் பொதுவாக அவற்றின் பன்னோக்கு பயன்பாட்டிற்கு மதிக்கப்படுகின்றன. பழங்கள், கள், இனிப்பு, கிழங்கு வகை மற்றும் அவற்றின் இலைகளில் இருந்து தயாரிக்கப்படும் அலங்கார பொருட்கள். இதனால் அவை மரங்களின் அரசி, மரங்களின் இளவரசி என அழைக்கப்படுகின்றன. பனை மரங்களின் நேர்த்தியும் கம்பீரமும் வனத்துறையினர்கள், தோட்டக்கலை வல்லுநர்கள் மற்றும் பல சுற்றுச்சூழல் ஆர்வலர்களின் கவனத்தை ஈர்க்கின்றன. பாதுகாப்பு வகைகள்: மழைநீர் சேகரிப்பு, பறவைகள் இருப்பிடம், சிறு விலங்குகள் இருப்பிடம், மண் அரிப்பு தடுப்பு, வறட்சியில் உணவு தருவது, வறுமையில் உணவு வழங்குவது, புயல், சுனாமி போன்றவைகளில் அரணாக இருந்து பெரும் சேதத்திலிருந்து காப்பது போன்றவைகள். நாம் என்ன செய்ய வேண்டும்? தமிழக கடல் எல்லைகள் ஆயிரத்தி முப்பத்தாறு கிலோமீட்டர் தூரம் வேலியாக பனையை நடவு செய்ய வேண்டும். பனையை பராமரிக்க வேண்டும். பனையை பாதுகாப்பவர்களை பாராட்ட வேண்டும். பனை தொழிலாளர்கள் விபத்து அல்லது வேறு மரணங்கள் ஏற்பட்டால் அரசு வயது, குடும்ப சூழல், குடும்ப உறுப்பினர்கள் எண்ணிக்கையை பொறுத்து நிதி வழங்க வேண்டும். பனை மற்றும் பனை தொழில் செய்பவர்களுக்கு வருடம் ஒரு குறிப்பிட்ட நிதி ஒதுக்க வேண்டும். அந்த தொகை கல்வி, மருத்துவம், பாதுகாப்பு, ஆயுள் காப்பீடு போன்றவைகளில் செலவு செய்ய வேண்டும். பனை தொழிலாளி விபத்து மூலம் உடல் சேதம், உயிர் சேதம் ஏற்பட்டால் குறைந்தபட்சம் இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் அரசு குடும்ப உதவி நிதி வழங்க வேண்டும். மேலும் அரசியல் நுண்ணிய நுணுக்கங்களை தெரிந்து கொள்ள Vanniyar Uravugal காணொலியை தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.